ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம் உறவுகளே. மழை பெஞ்சு ஓஞ்சிருச்சுங்க. அப்புறம் வந்து இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு லஞ்சு ரெடி பண்ணிட்டேங்க. வாங்க என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்பெஷலெல்லாம் கிடையாது. இன்றைக்கி சனிக்கிழமை. சனிக்கிழமை பாவக்காய் பொரியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாவக்காய் பொரியல். தனியா பாவக்காய் பொரியல் உனக்கு பிடிக்குமா? ஓடிருச்சுங்க. பாவக்காய் பொரியல் சொன்னோன்னே ஓடிருச்சு. நல்லா அந்த சி காலிஃப்ளவர் சில்லி, நேற்று காலிஃப்ளவர் சில்லி வறுத்து கொடுத்து நல்லா சாப்பிட்டாங்க. இன்றைக்கி பாவக்கான்னு சொன்னோன்னே விழுந்தடிச்சிட்டு ஓடுதுங்க. வாங்க இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு, சூடாக சாப்பாடு. அதுக்கு அடுத்து வந்து இங்கே வந்து பாவக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா இது வணங்கணும். சுருள சுருள வணங்கினா தான் அந்த கசப்பு இருக்காது, சூப்பராக இருக்கும். பாவக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு.
மா, இருபது ரூபா தரியா?
ஆ இருபது ரூபா எதுக்குப்பா? இந்த ரசங்க, செம்மையான ரசம். இன்றைக்கி சிம்பிள் தான், ரசம் வச்சாச்சு.
மா.
சுண்டல் குழம்பு நேற்று வச்சது இருக்குது, தோசை ஊற்றணுங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் சாப்பாடு சுண்டல் குழம்பு, ரசம், பாவக்காய் பொரியல். பாப்பாவுக்கு லஞ்சு ஸ்கூலுக்கு. ஏம்மா இங்கே வா, எல்லோரும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. பாவக்காய் பொரியல் பிடிக்குமாப்பா? ம் பிடிக்குமா? ம் இந்தா ஒன்று சாப்பிட்டு பாரு, அம்மா செய்கிற டேஸ்ட் உனக்கு பிடிக்கும்ல.
போமா, எனக்கு இருபது ரூபா தான் வேணும்.
இருபது ரூபா வேணுமாங்க? ஏன் இருபது ரூபா வேணும்? ஆ
கேன்டீன்ல எல்லாரும் வாங்கினாங்க.
கேன்டீனில் வாங்கி சாப்பிடணுமா சார்? தரேன் இந்தா. நேற்று ஃப்ரூட்ஸ் கொண்டு போச்சு. இத்தனை நாள் அவங்க அப்பா ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுத்தாரு. இன்றைக்கி வந்து கேன்டீனில் வாங்கி சாப்பிடணுமா, அதனாலவே. ம் எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய். ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. இவங்களுக்கு மட்டும் சனி சனிக்கிழமை ஸ்கூல் வச்சிடுறாங்க, காண்டில் இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க பாவக்காய் ரெடி ஆகிட்டுருக்கு. பாப்பாவை ஊட்டி விட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளப்பணும். என் வீட்டுக்காரையும் கிளப்பணும், அவருக்கும் ஸ்கூலுக்கு கிளப்பணும், இவரையும் இவங்களையும் ஸ்கூலுக்கு கிளப்பணும். சரிங்க, பாய் சொல்லு. பாய். ரொம்ப தான் பண்ணுது.